அம்மா, வெளியில ஆட்டோ ரெடியா நின்னுகிட்டு இருக்கு, போவோமா?
ஆ சரிடா சின்ன பையன், போவோம். உன் பொண்டாட்டியை கூப்பிடு, அவகிட்டயே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம்.
ஆ சரிம்மா, அதான் கூப்பிடுறேன். nettavalli, ஏன் nettavalli?
வள்ளின்னு கூப்பிடுறா, உன் பேர் வள்ளி தானே, நீ என்ன nettavalli நெட்டவள்ளின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? இந்த ஊர்க்காரையே அப்படிதான் கூப்பிடுறாளுங்கன்ட்டு நீயும் அப்படி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? நெட்டவள்ளின்னு கூப்பிடாத, வள்ளின்னு கூப்பிடு.
அம்மா, இப்ப இதுதான் ரொம்ப முக்கியமா? கீழே ஆட்டோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு, வெயிட்டிங் சார்ஜ் போடுவான். இவ சீக்கிரம் வருவான்னு பார்த்தா இப்ப பேரு கூப்பிடுறதா முக்கியமா? எனக்கு அப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு பழக்கமாயிருச்சு பாரு. ஏன் nettavalli?
என்னங்க கூப்பிட்டீங்களா?
எங்க அம்மா ஊர் கிளம்புறாங்கல்ல, நீ அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
எங்க அத்தை தான் ஊருக்கு கிளம்புறாங்கல்லங்க, அதனால அவங்க பத்திரமா போய் சேரணும்னு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
அப்படியே nettavalli, உனக்கு எங்க அம்மா மேல எம்புட்டு பாசம்.
மருமகளே, நான் ஊருக்கு போயிட்டு வரேன். என் மகனை நல்லபடியா பாத்துக்க. நேர நேரத்துக்கு அவன் கேட்கறதெல்லாம் நல்லா செஞ்சு கொடு என்ன?
ஆ சரிங்க அத்தை, நான் உங்க பையனை நல்லபடியா பாத்துக்கிறேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாம போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, நீ நல்லபடியா பாத்துக்க. என் மருமகளே, என் பேக்ல துணியெல்லாம் எல்லாத்தையும் மறக்காம எடுத்து வச்சிட்டியா?
ஆமாங்க அத்தை, துணிமணி அப்புறம் உங்க அம்மா வீட்டுல கொண்டு வந்த சீதனம் எல்லாத்தையும் மொத்தமா பேக் பண்ணி வச்சிருக்கேன்.
என்னடி எங்க அம்மா கொண்டு வந்த சீதனம் அத்தனையும் பேக் பண்ணி வச்சிருக்கியா?
அப்படி இல்லைங்க, உங்க அம்மாவுக்கு தேவையான பொருள் அனைத்தையும் சிதறாம எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
அப்படியா? சரி சரி சரி.
ஏங்க அத்தைக்கு ட்ரெயின்ல தானே டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்க? டிக்கெட் கன்ஃபார்ம் தானே?
ஆமாடி nettavalli, டிக்கெட் கன்ஃபார்ம் தான். ஆமா, நீ எதுக்கு இப்ப அழுதுகிட்டு இருக்க?
அத்தை ஊருக்கு போறாங்க இல்லைங்க, அவங்கள பிரிஞ்சு நான் இருந்ததே இல்லை. இப்பதான் முத தடவை அவங்கள பிரிஞ்சு இருக்கிறேன் பாருங்க. என் மனசு ஒரே தாங்கலைங்க, ஒரே வருத்தமா இருக்குங்க.
அட ஏன் மருமகளே இப்படி வருத்தப்படுற? பேசாம நான் போகாம இருந்துட்டுமா?
ஏன் அப்பா இந்த கிழவி என்ன திடீர்னு போக மாட்டேன்னு சொல்லுது? ரொம்ப ஆக்டிங் விடுறமோ? ஆக்டிங்க குறை nettavalli, ஆக்டிங்க குறை. அத்தை அதெல்லாம் பரவாயில்ல அத்தை, நீங்க போயிட்டு வாங்க அத்தை, பத்திரமா போயிட்டு வாங்க அத்தை.
ச்சே, என் பொண்டாட்டி எங்க அம்மா மேல எம்புட்டு பாசம் வச்சிருக்கா.
சே, இப்படி பாசமான மருமக கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
எங்க ஆட்டோ ரொம்ப நேரமா கீழே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வெயிட்டிங் சார்ஜ், எக்ஸ்ட்ரா சார்ஜ் நீ எல்லாம் காசு நல்லா புடுங்கிருவாங்க. சீக்கிரம் நீங்க கிளம்புங்க அத்தை.
என் மருமக எப்படி பொறுப்பா இருக்கா.
சரி nettavalli, நான் அம்மாவை போய் ட்ரெயின் வச்சுட்டு வரேன் என்ன?
ஆ சரிங்க, நீங்க பாட்டுக்கு ட்ரெயினை வச்சுட்டு உடனே வந்துடாதீங்க. அம்மாவை உட்கார வச்சுட்டு சீட்டெல்லாம் பார்த்து உட்கார வச்சுட்டு ட்ரெயின் கிளம்புன அப்புறம் போயிட்டாங்களான்னு பார்த்துட்டு வாங்க. அத்தை பத்திரமா ஊருக்கு போய் சேரணுங்க.
ஆ சரி nettavalli.
மருமகளே, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க அத்தை, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அத்தை. mamiyar கிளம்பிட்டாங்களா? ஆட்டோ சவுண்டு கேக்குதா? ஆ அப்ப கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏ எங்க mamiyar ஊருக்கு போயிட்டாங்க. ஐ ஜாலி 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 ஜாலி, ஏ ஜாலி.
எங்க மாமியார் வீட்டுக்கு வர வரைக்கும் நான் தான் இந்த வீட்டுக்கு ராணி. நான் எந்திரிக்கிறது தான் நேரம், நான் சமைக்கிறது தான் சமையல். ஐ ஜாலி ஜாலி ஜாலி. நான் இனிமே பத்து மணிக்கு தான் எந்திரிப்பேன். நினைச்சா சமையல் பண்ணுவேன், முடியலாட்டி கடையில வாங்கிட்டு வர சொல்லுவேன். எங்க மாமியார் ஊருக்கு போயிட்டாங்க. எங்க மாமியார் ஊருக்கு போயிட்டாங்க.
அமால் டுமா அமுகு டுமுகள் அமால் டுமா அமுகு டுமுகள் அமால்.